Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோவில்களை பற்றியும் பரிகார ஸ்தலங்களை பற்றியும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் இரண்டு பரிகார ஸ்தலங்கள் வந்து பார்க்க போகிறோம். மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஏற்பட போகுது. முக்கியமாக வந்து ஒரு சில ராசியெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மீனராசி நேயர்கள் ஜென்ம சனி ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முதல் முதல் கட்டம், அதாவது முதல் ரவுண்டு தான் ச ஏழரை சனி அப்படின்னா அவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்க இரண்டாவது மூன்றாவது ஏழரை சனி ஆரம்பிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவு பெருசாக வந்து பாதிப்பு இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அவங்க பிறக்க போக நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டம் எப்படி அமைஞ்சிருக்கோ அதுபடியே வந்து பாதிப்புகள் வந்து இருக்கும். பொதுவாக ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே நல்லா இருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். ஒரு சில பேர் நம்மளை சுற்றி உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அருமையான வாழ்க்கையாகவே இருக்கும். அவங்களுக்கு எதை எடுத்தாலும் சக்ஸஸாகவே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷம்லாம் வந்து தாண்டியும் வந்து பீக்கில் இருக்கிறவங்களாம் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். அது அது வந்து பிறக்கிற நேரம் பிறக்கிற நேரத்தில் எப்படி கட்டம் அமையுதோ அதுபடி தான் வந்து அவங்க அவங்க ஜாதகத்தோட பலன் வந்து இருக்கும். இருந்தாலும் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஏற்படுறதுனால சனி பெயர்ச்சியை நினச்சி ஒரு சில பேர் வந்து பயந்துருப்பீங்க, பாதி பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த இரண்டு ஸ்தலம் ரொம்ப ரொம்ப ஆறுதலாக வந்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்தலத்துக்கு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த சனி பாதிப்பிலிருந்து படிப்படியாக உங்களை வந்து குறைக்க முடியும். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டு ஸ்தலங்களில் என்ன மகிமை, என்ன விசேஷம் அப்படின்னாக்க, இந்த இரண்டு கோவில்லையும் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயரின் காலடியில் ஸ்ரீ சனி பகவான் அம் அமர்ந்திருக்கிற மாதிரியும் சனி பகவான் ஆஞ்சநேயர் காலடியில் இருக்கிற மாதிரியும் வந்து அமைஞ்சிருக்கிற ஸ்தலம் தான் இது. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது செங்கற்பட்டு நகரத்தில் மையப்பகுதியில் பழமை வாய்ந்த ஒரு கோதண்ட ராமசுவாமி கோயில் வந்து அமைஞ்சிருக்குங்க. முற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள நீர்நிலைகளில் செழுங்கழுநீர் பூக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொன்னதுனால காலப்போக்கில் மருவி இதை வந்து செங்கல்பட்டு அப்படின்னு வந்து மாறிச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்தில் இருக்கிற சனி பகவான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவராக வந்து கருதப்படுறாரு. ஆஞ்சநேயர் மகேந்திரமலையிலிருந்து இலங்கைக்கு போக தயாராக இருக்கும்போது அங்கே வந்து சனி பகவான் வந்தாராம் ஆஞ்சநேயர்கிட்ட.
தங்களுடைய ஏழரை ஆண்டு காலம் இருக்க வேண்டிய காலம் வந்து இருக்குது, அதனால் நான் வந்து உங்களை ஆக்கிரமிச்சுக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லும்போது அதற்கு ஆஞ்சநேயர், நான் ராமபிரானோட காரியமாக போகிறேன், எனவே நான் லங்கையிலிருந்து திரும்பி வந்ததும் நீ என்னை பிடித்துக்கொள் அப்படின்னு வந்து சொல்கிறாராம். அதற்கு சனி வர சனி பகவானும் ஒப்புக்கொள்ள ஆஞ்சநேயர் ஆகாய மார்க்கமாக லங்கைக்கு போய் லங்கையில் சீதாதேவியை தரிசித்து வந்த கதை கதையெல்லாம் நம்ம நிறைய கேட்டிருப்போம் இல்லையா? லங்கைக்கு போய் சீதையை வந்து போய் தரிசித்து திரும்பி வந்து ராமர்கிட்ட உதவியாக ராவணனை அழிக்க சேதுக்கரையிலிருந்து இலங்கைக்கு பாலம் அமைக்க தீவிரமாக இருந்தார். மறுபடியும் சனி பகவான் அவரை வந்து பார்க்க வந்தாராம். சனி பகவான் பார்த்து ஆஞ்சநேயரை பிடித்து கொண்டு அவர் தலை மீது அமர்ந்துக்கிட்டாராம். ஆஞ்சநேயர் பாலம் அமைக்க மலைத்துண்டுகளை எடுத்து தன் தலை மீது வைக்க தலையில் இருந்த சனி பகவான் பாரம் தாங்காமல் ஆஞ்சநேயனே நான் நசுங்கி விடுவேன் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி அலர்னதாக ஒரு புராண கதை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஞ்சநேயரை பார்த்து சனி பகவான் தலையிலிருந்து என்னை தயவு செஞ்சு இறக்கி விடுங்க, பாரம் தாங்கலை அப்படின்னு வந்து கெஞ்சின உடனே ஆஞ்சநேயர் சனி பகவானை தலையிலிருந்து இறக்கிவிட அவர் காலை பிடிச்சு கொண்டாராம். உடனே ஆஞ்சநேயரோ சனி பகவானை தன் காலுக்கு அடியில் மிதித்ததாக ஒரு புராண கதை இருக்குது. உடனே சனி பகவான் ஆஞ்சநேய சுவாமி என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி அதற்கு இனிமேல் பக்தர்கள் யாராவது ராமகாரியத்தில் ஈடுபட்டிருக்கும் போது அவர்களை பிடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொன்னார். சனி பகவான் வாக்குக்கு தகுந்த மாதிரியே யாரெல்லாம் ராம ராமநாமம் சொல்லி ராம காரியத்தில் ஈடுபடுறாங்களோ அவங்களெல்லாம் இன்னி வரைக்கும் சனி பகவான் பிடிக்கிறதில்லை அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து இருந்துகிட்ருக்கு. அதனால தான் இந்த ஸ்தலம் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். ஆஞ்சநேயர் இந்த ஸ்தலத்தில் ரொம்ப அபூர்வமாக ஒரு திருக்கோலத்தில் வாயு மூலையில் ஒரு தனி சன்னதியில் வீர ஆஞ்சநேயர் அப்படிங்கிற நாமத்தில் வந்து தாங்கி எழுந்திருக்கிறாரு. இவருடைய வலது க கரம் வந்து பார்த்திங்கன்னா அப அபயத்திலும் இடது கரத்தில் தாமரை காலடியிலும் சனி பகவான் காட்சி தராரு. ஆஞ்சநேய சுவாமியோட காலடியில் ஸ்ரீ சனி பகவான் உள்ளவாறு காட்சி தர்றது ரொம்ப ரொம்ப அபூர்வமான காட்சி. அதனால தான் சனி பகவான் தாக்கத்துலேருந்து விடுபடுறதுக்கு இந்த ஆஞ்சநேயரை வேண்டிக்கிட்டாக்க கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சனி பகவான் தாக்கத்துலேருந்து நம்மளால் நம்ம நம்மளை வந்து விடுப்பு விடுவித்துக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்தில் பக்தர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா தன்னோட குறைகளை நமக்கு வேண்டிய ஆசைகளை வந்து நிறைவேறணும் அப்படின்னாக்க மட்டை உரிக்கப்பட்ட தேங்காயில் மஞ்சள் தடவி அதை புதிய வஸ்திரத்தில் கட்டி பிரார்த்தனை நிறைவேறினோடனே ஹனுமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்னதிக்கு கட்டி விட்டு போகிறாங்க. அவர்கள் குறையெல்லாம் வந்து தீர்ந்ததுக்கப்புறமா ஆஞ்சநேயருக்கு வந்து நன்றி சொல்கிற விதமாக வெண்ணெய் சாற்றி வந்து ஆஞ்சநேயரை வந்து வழிபடுறாங்க. இதே மாதிரி இப்போ வந்து செங்கற்பட்டுக்கிட்ட இல்லை என்னால் போக முடியல அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில் ஆம்பூர் அப்படிங்கிற ஊரில் இதே மாதிரி ஒரு ஸ்தலம் வந்து அமைஞ்சிருக்கு. இதோட சுருக்கமான கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்கு. மூலவர் அமைப்பில் சுதை வடிவம் கொண்ட எளிய நுழைவாசலாக வந்து நம்மளை வந்து அழைக்குது. ஆலயத்தோட தென்கிழக்கு மூலையில் தலமரமான நெல்லிமரம் வந்து இருக்குது. எதிரே கருங்கல்ல உருவான தீபத்தூண் பதினஞ்சு அடி உயரத்தில் கம்பீரமாக வந்து அமைஞ்சிருக்கு. கருவறை கோபுரம் ஐந்து கலசங்களை கொண்டு கம்பீரமாக வந்து காட்சி தருது. இந்த கோவிலோட வரலாறும் நான் முந்தைய கோவிலை பற்றி சொன்ன அந்த வரலாறும் ஒன்று தான். சனி பகவான் ஆஞ்சநேயரை பிடிக்க வர நேரத்தில் ஆஞ்சநேயர் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நான் ராம காரியத்தில் ஈடுபட்டிருக்கேன், இப்போதைக்கு என்னை வந்து பிடிக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே சனி பகவான் கிட்ட ஒரு வாக்கும் வந்து வாங்குறாரு. யாரெல்லாம் ராம ராம நாமத்தை சொல்லி என்னை வழிபடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ வந்து தொல்லை பண்ணக்கூடாது, அவங்கக்கிட்ட துன்பப்படுத்தாமல் அவங்களுக்கு தொல்லை பண்ணாமல் இருக்கணும், அவங்கள நீ பிடிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கும் வந்து வாங்குறாரு. அதன்படி சனி பகவான் யாரெல்லாம் ராமகாரியத்தில் ஈடுபட்டு ராமநாமம் ஜெபிச்சு ஆஞ்சநேயரை வந்து வழிபடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த அளவு துன்புறுத்துறது கிடையாது. சனியோட ஆதிக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கை வந்து இன்னி வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்க அழகான சிற்பமாக கிட்டத்தட்ட பதினோரு அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் வந்து தெற்கு நோக்கி காட்சி தராரு. இவரோட திருமுகம் கிழக்கு திசையை நோக்கி கோலத்தில் வந்து இருக்குது. இடது காலை முன் வச்சு சனியோட தலையை அழுத்தியவாறும் வலது காலை சற்றே தூக்கி சனியின் வலது காலை அழுத்தியபடியும் இந்த ஆஞ்சநேயர் வந்து காட்சி தர்றது ரொம்ப விசேஷம். சனி பகவானோட முகம் பூமியை நோக்கப்படி அமைஞ்சிருக்கு. ஆஞ்சநேயரோட வால் தலைக்கு மேல் உயர்ந்து நுனி வளைந்து அதில் மணி கட்டிய கோலத்தில் அமைஞ்சிருக்கு. அவரோட வலது கரம் அபயம் அளிப்பதாக இருக்குது. இடது கரம் சௌகந்திகா மலரின் தண்டினை வந்து பிடித்து இருக்கிற மாதிரி இருக்குது. காதுகளை குண்டலங்களை வந்து அழகாக வந்து இப்போ இருக்குது. சனி தோஷம் இருக்கிறவங்க இந்த ஸ்தலத்துக்கு வந்து பெரிய ஆஞ்சநேயரை வழிபட்டு சென்றால் தொல்லைகள் வந்து நீங்கி சுகம் பெறுவார்கள் அப்படின்னு நம் பக்தர்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து இருந்துகிட்ருக்கு. அதே போல் திருமண பேறு, குழந்தை பேறு போன்றவற்றை வந்து இந்த ஆஞ்சநேயர்கள் கண்கண்ட தெய்வமாக வந்து போற்று போற்றுகிறாங்க. இந்த ஆலயம் தினமும் காலை ஆறரைலேருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு நாலரை மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் வந்து நடை வந்து திறந்திருக்கு. சனிக்கிழமையில் காலையில் அஞ்சரைக்கே வந்து நடை வந்து திறந்துடுறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் பெங்களூர் தேசிய தேசிய நெடுஞ்சாலையில் வேலூர்லேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் ஆம்பூர் நகரத்தில் ஆம்பூர் ரயில் நிலையத்தில் இருந்தும் ஆம்பூர் பேரு பேருந்து நிலையத்திலிருந்தும் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆஞ்சநேயர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு ஆலயமும் சனி தோஷத்துக்கு சனி பரிகார ஸ்தலமாக வந்து அமைஞ்சிருக்கு. ஆஞ்சநேயர் காலடியில் சனி பகவான் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். யாரெல்லாம் ராமநாமம் சொல்லி ஆஞ்சநேயரை வழிபடுறாங்களோ அவங்களுக்காம் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சனியால் ஏற்படுற பாதிப்பு படிப்படியாக குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. இந்த இரண்டு கோவிலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். வேறு ஒரு அருமையான ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.